திருப்புல்லாணி அருகே அரசு நகர் பேருந்து சாலையோரம் பள்ளத்தில் தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்து. ராமநாதபுரம் அரண்மனை பேருந்து நிலையத்திலிருந்து கீழக்கரை நோக்கி அரசு நகர் பேருந்து ஒன்று சுமார் 30க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் புறப்பட்டது. அரசு நகர் பேருந்தை RS மடையை சேர்ந்த ஆத்திமுத்து என்ற ஓட்டுநர் ஓட்டி சென்றார். அரசு பேருந்து திருப்புல்லாணி அருகே சென்று கொண்டிருந்த போது பின்னால் வந்த டிராக்டருக்கு வழி கொடுப்பதற்காக பேருந்தின் ஓட்டுநர் பேருந்தை சாலையின் ஓரம் இறக்கினார். அப்போது திடீரென அரசு நகர் பேருந்து நிலை தடுமாறி சாலை ஓரம் உள்ள பள்ளத்தில் தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் அரசு பேருந்தில் பயணித்த ஆண்கள், பெண்கள் என 42 பேர் காயமடைந்த நிலையில் 15 பயணிகளை கீழக்கரை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். மேலும் படுகாயம் அடைந்த 27 பயணிகளை ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த கீழக்கரை வட்டாட்சியர் பழனிக்குமார் காயமடைந்த சிலரை தனது வாகனத்தில் ஏற்றி உடனடியாக ராமநாதபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். காயமடைந்து ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் பயணிகளிடம் போலீசார் நடத்திய முதல் கட்ட விசாரணையில் பேருந்து ராமநாதபுரம் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து புறப்பட்டதிலிருந்து ஓட்டுநர் ஆத்திமுத்து செல்போனில் யாருடனோ சண்டை போட்டுக்கொண்டே பேருந்தை இயக்கி வந்ததாகவும், விபத்து நடந்த நேரத்தில் பேருந்து ஓட்டுநர் செல்போன் பேசிக் கொண்டிருந்ததால் கவனக்குறைவாக பின்னால் வந்த டிராக்டருக்கு இடம் கொடுப்பதற்காக பேருந்தை சாலையை விட்டு இறக்கி இந்த விபத்து ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளனர். மேலும் கீழக்கரை தாசில்தார் அரசு மருத்துவமனைக்கு நேரடியாக சென்று விபத்தில் காயமடைந்தவர்களிடம் நலம் விசாரித்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்தார். இந்த விபத்து குறித்து திருப்புல்லாணி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.